முதியோர் நல மருத்துவரை கேளுங்கள் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் முருகேசன் சொல்லிட்டு மதுரையிலிருந்து கேட்டிருக்காரு. அது ரொம்ப ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங் கொஷின்ஸ் தான். அவர் என்ன சொல்றாருன்னா, அறுபது வயதுக்கு பிறகு சுதந்திரமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்க என்ன செய்ய வேண்டும்? I want to be independent, I want to free இந்த ஓல்டேஜ் என்ன செய்யணுங்கிறாரு. இதனால ஒரு முக்கியமான கொஷின்ஸ் தான். இது வந்து முதுமை எது கொடிதுன்னு பார்த்தோம்னா அது ரெண்டு மூணு சொல்லிட்டு வரலாம். ஒன்று வறுமையாக ஓரளவுக்கு இருக்கலாம், இல்லை பிணிகளை நோய்களை ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கலாம், இல்லை வந்து உறவுகள் முறை இல்லாமல் இருக்கிறதா ஓரளவுக்கு இருக்கலாம், இல்லை பணமே இல்லை அது அது ஓரளவுக்கு இருக்கலாம். இப்போ இதெல்லாம் தாண்டி ஒன்று இருக்கிறது, அதுதான் வந்து டிசபிலிட்டி, இயலாமை. முதுமையில் எந்த அளவுக்கு நீங்கள் இண்டிபெண்டாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் லைஃப் பெட்டராக இருக்கும். வீட்டில் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, சொசைட்டி will respected. நீ ஒன்ஸ் டிபெண்டன்சி ஆகி அதை மற்றவர்களை சார்ந்திருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் தள்ளப்பட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கும் மிசரபிள், உங்களை பார்த்துக்கிறவங்களுக்கும் மிசரபிளாக இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன், இப்போ பார்க்கின்சன் டிசீஸ் எடுத்துங்க. அது டிசீஸ் உங்களுக்கே தெரியும். அது உதர்வா சொல்லுவோம், கைகள் நடுங்கிட்டு இருக்கும், ஸ்பீச் சரியாக வராது, மூஞ்சில் ஸ்டிஃப் ஆயிரும், நடக்க முடியாது, ஹோல் பாடி ஸ்டிக் ஆயிரும், நடந்து கீழே விழுந்துருவோம். அப்போ ஒரு ஒருத்தருக்கு அவருக்கு வந்து அவருக்கு டிசபிலிட்டி. ஏன்னா ஒன்றும் பக்கத்தில் தண்ணி வச்சுருப்பாங்க, தண்ணி எடுத்து குடிக்கிறதுக்கு உன்னால் போக முடியாது, தண்ணி வேணும்னு சொல்லி கேட்க முடியாது. ஸோ அதுதான் ஒரு டிசபிலிட்டி. இன்னும் பக்கத்தில் யாரோ ஒரு குழந்தை யாராவது பார்த்துட்டு அவங்க தண்ணி எடுத்து கொடுத்தா குடிப்பார். இது ஒரு நாள் ஈவெண்ட் இல்லை, இது மாதிரி டே அண்ட் நைட் இருந்துகிட்டே இயர்ஸ் இருந்துன்னா அவர் எப்படி இருக்கு, அவர் மனநிலை எப்படி நினச்சி பாருங்க. இப்படியெல்லாம் கொடுமையாக நம்ம வாழ வேண்டுமா? பேசாமல் இறந்தே போல நினச்சிருவோம். ஸோ டிசபிலிட்டி, இயலாமை இல்லாமல் வாழ வேண்டும். அதுதான். அப்படி இருந்தோம்னாவே ஆக்டிவாக இருக்கலாம், சுறுசுறுப்பாக இருக்கலாம், இண்டிபெண்டாக இருக்கலாம். அது என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல டிசீஸில் இயலாப்பட்டு இருக்கலாம். ஒன்று வந்து உங்களுக்கு கண் பார்வை குறைஞ்சது, நீங்கள் ஒன்றும் get somebody help, இல்லை காது கேட்கல, அது அது ஒரு டிசபிலிட்டி. இல்லை நடக்கும்போது வந்து கீழே விழறமா இருக்கிறீங்க, அது ஒரு டிசபிலிட்டி. நல்ல முட்டு தேஞ்சு போச்சு, சிவியர் ஆர்த்ரைட்டிஸ், நடக்கவே முடியல, வீட்லேயே படுத்து கிடக்குறீங்க. அந்த படுத்து கிடக்கிறனால எல்லாம் கட் ஆஃப் ஆயிடுது, social isolation, go for depression. இது மாதிரி வந்து டிசீஸ்னால, இல்லை உங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்துடுச்சு, இல்லை ஒரு டிமென்ஷியா வந்துடுச்சு, இல்லை வந்து பார்க்கின்சன் டிசீஸ் மாதிரி வந்துச்சுன்னா இதெல்லாமே டிசபிலிட்டி டியூ டு எயில்மெண்ட்ஸ். காது கேட்கறதுல ஒரு எயில்மெண்ட்ஸ். இதுக்கு என்ன பண்ண, நீ முதல்ல டாக்டர் செக்அப் பண்ணி கரெக்டாக பார்த்துக்கிட்டு கண் பார்வை நல்லா இருக்கா, காது நல்லா கேட்க முடியுதா, இல்லை பிபி சுகர் இருந்தால் இருக்கிற மாத்திரை எடுத்துக்கிட்டு இதெல்லாம் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். சில பேருக்கு மனச்சோர்வு, டிப்ரெஷனும் டிசபிலிட்டி ஆயிரும். டிப்ரெஷன் சிவியராக இருக்கும், சாப்பிட மாட்டாங்க, தூங்க மாட்டாங்க, எல்லாத்தையும் வெறுப்பு, வெளியே யார்கிட்டையும் போக மாட்டாங்க. அப்படி அதுவும் ஒரு டிசபிலிட்டி. உங்களுக்கு கவனிக்கிறது யாரும் வந்து ஹெல்ப் பண்ண இருக்கும். அப்போ டிசபிலிட்டிங்கிறது, இயலாமைங்கிறது மெடிக்கல் டிசீஸில் காமனாக வரும். அது வராமல் தடுக்கிறதுக்கு இந்த நான் சொன்ன மாதிரி ரெகுலர் டாக்டர் செக்அப் பண்ணி ஏதாவது டிசீஸ் இருக்கா, அந்த டிசீஸ் ட்ரீட் பண்ணால், ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன், ஒரு ஹை பிளட் ப்ரெஷர் இருக்குது, நீங்கள் இக்னோர் பண்ணி விட்றீங்க. ப்ரெஷர் ஹையாக போய் போய் சூட்டை போய் திடீர்னு one fine morning develop stroke வந்துடும். ஸ்ட்ரோக் வந்து ஒன்றா ஒரு சைடில் பக்கவாதம் வந்துடும். பக்கவாதம் ஃபுல்லாக ரெக்கவர் ஆகல. ஸோ என்ன ஆகும், நீங்கள் எந்திரிச்சு பாத்ரூம் போகிறதுக்கு ஒரு கூப்பிடணும், ட்ரெஸ் பண்ணிக்கிறது ஒரு கூப்பிடணும், எடுத்து சாப்பிட்றதுக்கு ஒருத்தர் வரணும். இதுதான் டிசபிலிட்டி. டிசீஸ், டிசபிலிட்டி, அப்புறம் டிபெண்டன்சி, அப்புறம் டெத்து. நாலு டி வரும் பாருங்களேன். டிசீஸ் எடுத்துங்க, ஹைப்பர் டென்ஷன், டிசபிலிட்டி, ஹைப்பர் டென்ஷன்லாம் ரத்த அழுத்தம் அதிகமாகி பக்கவாதம் வந்திருக்கு. இது என்ன ஆகுது? டிபெண்டன்சி, வீட்டிலேயே படுத்துட்டு மற்றவங்களை பார்க்க வேண்டிய ஒரு கட்ட நிலையாகுது. இதே ரொம்ப தொடர்ந்து இருந்ததுன்னா லீட்ஸ் டெத்து. ஸோ சாதாரண சிம்பிள் ஹைப்பர் டென்ஷன் நீங்கள் ப்ராப்பராக ட்ரீட் பண்ணிட்டீங்கன்னா டிசபிலிட்டி டெத்து வரலாம் போகாமல் தடுக்க முடியும். இதோட என்ன ஸ்ட்ரெஸ் நம்ம பண்ணணும்னா நீங்கள் ஆக்டிவாக இருக்கணும் முதல்ல இருந்து. அதுக்கு என்ன பண்ணால் முதல்ல நோய் ஏதாவது இருக்கான்னு பார்த்து டாக்டர் பார்த்து செக்அப் பண்ணிங்க. அடுத்து ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணிட்டு வாங்க. ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணிங்கனாவே எந்த டிசபிலிட்டியும் வராது. அடுத்து ப்ராப்பராக டயட் எடுத்துக்க. இது மாதிரி ரெகுலராக பண்ணிட்டு வந்தாங்கன்னாவே நீங்கள் முதுமைகளும் சுறுசுறுப்பாகவும் எந்த ஒரு இயலாமல் இல்லாமல் நலமுடன் வாழ முடியும். நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது Poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.